Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகிற ஹாலிவுட் படம். படத்தோட name the Fantastic Four First Steps. இது ஒரு Marvel based super hero movie. ஆக்சுவலா இந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் பிரான்சைஸ்ல இதுக்கு முன்னாடி மூணு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டு படங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரி ரிலீஸ் ஆனிச்சு. மூணாவதா ரிலீஸ் ஆன படம் இந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோரை ரீபூட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப அந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் பிரான்சைஸை திரும்பி ரீபூட் பண்ணியிருக்காங்க. இப்ப ரீபூட் பண்ண இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட story Earth eight two eight அப்படிங்கிற ஒரு கிரகத்துல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கேயும் நம்மள மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. அங்க இருக்க மக்கள் எல்லாம் வழி நடத்திட்டு அவங்களுக்கு பிரச்சனை வந்தா காப்பாத்துற வேலையை இந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் அந்த உலகத்தோட சூப்பர் ஹீரோஸ். இவங்க இவங்க நாலு பேரும் ஒரு நல்ல ஃபேமிலியாவும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில ஹீரோயின் இன்விசிபிள் உமன் பிரெக்னன்ட் ஆகுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிற அந்த ஃபேமிலி பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. அந்த சந்தோஷமான தருணத்துல ட்ரெய்லர்ல காட்டின மாதிரி சடனா சில்வர் சர்ஃபர் அந்த எர்த்துக்குள்ள வராங்க. வந்துட்டு வான் பண்றாங்க, இந்த மாதிரி கேலக்டஸ் உங்க கிரகத்துக்கு மேல டார்கெட் வச்சுட்டாரு, ஸோ உங்க கிரகம் கண்டிப்பா அழிய போகுது, அது வரைக்கும் நீங்க எல்லாம் சந்தோஷமா இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி வான் பண்ணிட்டு சில்வர் சர்ஃபர் கிளம்பி போயிடுறாங்க. இதை பாக்குற ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் இந்த உலகத்தை எப்படியாவது காப்பாற்றணும், கேலக்டஸ் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும், அவரை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு களத்துல இறங்குறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் the Fantastic Four First Steps. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் சூப்பராகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சவுண்ட் எஃபெக்ட், விஎஃப்எக்ஸ் தரமாக இருந்துச்சு. குறிப்பா விஎஃப்எக்ஸ் நிறைய இடங்கள்ல சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தை அவங்க ஒரு இமேஜினேஷன் உலகம், கிட்டத்தட்ட நம்ம எர்த்து மாதிரியே இருக்க ஒரு இமேஜினேஷன் உலகத்தில் நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஸோ அந்த விஷயத்துல நிறைய இடங்கள்ல விஎஃப்எக்ஸ் சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி தான் ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் சூப்பரா இருந்துச்சு. அந்த கிரகத்துல அவங்க சில டெக்னாலஜிஸ்ல ரொம்ப அட்வான்ஸா இருப்பாங்க, சில டெக்னாலஜிஸ்ல கொஞ்சம் டவுன் the லெவல்ல இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த வேறுபாட்டை அழகா ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்ல ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அது படமா பாக்குறப்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஆக்ஷன் சீக்வன்சஸும் சூப்பரா இருந்துச்சு. ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்சஸ் தரமா இருந்துச்சு. இன்டர்வல் பிளாக் பிஃபோர் வர ஆக்ஷன் சீக்வன்ஸ், அப்புறம் கிளைமேக்ஸ்ல வர ஆக்ஷன் சீக்வன்சஸ், இந்த ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையும் டெக்னிக்கல் விஷயங்கள் அருமையா இருந்துச்சு. அடுத்து இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டா இருந்துச்சு. இந்த படத்துல மேஜரா இந்த ஹீரோ இவங்க நாலு பேர் கேரக்டர், அப்புறம் சில்வர் சர்ஃபர், அது இல்லாம அந்த உலகத்துல இருக்க மாதிரி ஒரு ரெண்டு மூணு கேரக்டர் தான் இருப்பாங்க.
ஏன்னா இவங்க எல்லாரும் மட்டும்தான் மெயின் கேரக்டரா இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் தான் நடிக்கிறதுக்கான பெரிய ஸ்கோப் இருக்கும். ஸோ அதை அவங்க சூப்பராக ஹேண்டில் பண்ணி பர்ஃபார்மன்ஸுங்க வகையில் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அது கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரி லைன் அப்புறம் ஸ்க்ரீன் பிளேல இந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் இவங்களுக்கு எப்படி சக்தி கிடைச்சிச்சு அப்படிங்கிற ரிலேட்டட் பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணாம டேரக்டா ஸ்டோரிக்குள்ளே போயிட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். சூப்பர்மேன்லேயும் அப்படிதான் கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாரி தான் இந்த ஃபேண்டாஸ்டிக் ஃபோர் இவங்களுக்கு சக்தி கிடைச்சு ஒரு வருஷம் கழிச்சு நடக்கிற மாதிரி தான் காட்டிட்டு இருப்பாங்க அந்த ஸ்டோரியை. அதை ஒரு சின்ன வீடியோ கிளிப் மாதிரி காட்டி ஷார்ட்டா முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் படத்தோட ஃப்ளோல நிறைய கான்வர்சேஷன்ஸ் போய் இன்ட்ரோல் பிஃபோர் வர அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. கேலக்டஸை பார்க்க போறதுக்காக இவங்க கிளம்பி போறது, அதுக்கப்புறம் கேலக்டஸோட நடக்கிற பிரச்சனைகள், அதுக்கப்புறம் அங்கேயே தப்பிக்க முயற்சி பண்ற விஷயங்கள்னு சொல்லிட்டு அந்த சீக்வன்சஸ் என்டையரா நல்ல ஒரு த்ரில்லரா எப்படியாவது அவங்க வெளியில தப்பிச்சு வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள ஒரு சஸ்பென்ஸ் அப்புறம் ஒரு எதிர்பார்ப்போட படத்தை பார்க்க வச்சிருந்தாங்க. அந்த சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல வர அந்த பெரிய ஆக்ஷன் சீக்வன்சஸ் சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சில இடங்கள்ல சின்ன சின்னதா காமெடி எலமெண்ட்ஸை கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. அது படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கேட்டகரியில இந்த படத்தோட எமோஷனல் சீக்வன்சஸ் சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தோட எமோஷன் கோரா கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேமிலி அப்படிங்கிறத ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரதுக்காக இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. அது சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆனிச்சு, சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சில இடங்கள்லாம் என்னடா அவங்க ரொம்ப கான்வர்சேஷன்ஸா கொண்டு போயிட்டே இருக்காங்களே, அந்த எமோஷனை ரொம்ப கொண்டு வர ட்ரை பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுவே செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸ் பிஃபோர் வர சீன்ஸ் எல்லாத்துலயும் அந்த எமோஷன் சீக்வன்சஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒரு ஃபீலை கொண்டு வந்து கிளைமேக்ஸை பாக்குறப்போ ஒரு நல்ல ஃபீலை கொடுத்துருந்துச்சு. ஸோ எமோஷன் சீக்வன்ஸ் சில இடங்கள் ஒர்க் அவுட் ஆனிச்சு, சில இடங்கள் ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம் நெகட்டிவ் கேரக்டரான கேலக்டஸ்க்கு இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா இன்டர்வல் பிஃபோர் ஒரு சீனுக்கு அப்புறம் கிளைமேக்ஸ்ல தான் வராரு. ஸோ இன்பிட்வீன்ல அவருக்கான பில்டப் தான் இருந்துச்சே தவிர இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பெருசா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்ன பொறுத்த வரைக்கும் எம்சியூல ரீசெண்டா அயன் ஹார்ட் அப்படிங்கிற சீரீஸ் ரிலீஸ் ஆனிச்சு. கொலையா போட்டு கொன்னு எடுத்துட்டாங்க நம்மள. பட் இந்த படம் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் பெட்டரா இருந்துச்சு. கிட்டத்தட்ட லாஸ்டா படமா ரிலீஸ் ஆன தண்டர் போல்ட்ஸ் மாதிரி தான் இந்த படமும். பெருசா சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்ல முடியல, ரொம்ப மொக்கையா இருந்துச்சுன்னு சொல்ல முடியல. ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்ல நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தோட ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸும் சூப்பரா இருந்துச்சு. இந்த படம் எம்சியூ ஃபேன்ஸுக்கு கண்டிப்பா பிடிக்க வாய்ப்பு இருக்கு. மற்ற சாதாரண ஆடியன்ஸுக்கு மேபி இந்த படம் கனெக்ட் ஆகலாம். இந்த படம் இப்ப தேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.